Hi viewers, welcome to Nandhini's Pantry. நம்ம பார்க்குறது ட்ராவலாக் சீரீஸ் பார்ட் நைன். கோயில் வந்து அஞ்சாவது கோயில். நம்ம கஞ்சனூருக்கு தான் அடுத்து நாங்கள் போனோம். கஞ்சனூர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் பரிகார ஸ்தலம். சுக் நவகிரகங்களில் நவகிரகங்களில் சுக்கிரனுக்கு உண்டான அந்த கோயில் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூலவர் பேர் வந்து அக்னீஸ்வரர், அம்மன் தாயார் பேர் வந்து கற்பா அம்பாள், தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம், அப்புறம் பராசர தீர்த்தம். ஊர் வந்து கஞ்சனூர், தஞ்சாவூர் மாவட்டம். இதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம் தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் காவேரி ஆற்றங்கரை அருகில் அழகாக உருவாயிருக்கு. கஞ்சம் என்றால் தாமரையில் இருப்பவன் என்று பொருள். அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட தலம் என்பதால் இத்தலத்திற்கு கஞ்சனூர் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த கோயிலில் சுவாமியும் அம்பாளும் கிழக்கு நோக்கி ஒரே திசையில் காட்சி தருகிறாங்க தராங்க. இவ்விருவருக்கும் இடையில் சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தகைய காட்சி சோமாஸ்கந்த தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் சுந்தரர் அவங்களால் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் வட்டத்தில் காவேரிக்கு வடக்கே அமைந்துள்ளது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் போன சில கோயிலில் வந்து இந்த புனரை புனரமைப்பு வேலைகள் நிறைய நடந்துட்டு இருந்தனால அதில் நிறைய இடம் இந்த மாதிரி தான் இருந்தது. என்னாலையும் சரியாக எடுக்க முடியலை. இந்த கோயிலையும் நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணணும். இது வந்து சுக்கிர பகவானோட கோயில் வந்து இது. கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலில் கோசாலையும் இருந்தது. ரொம்ப வாசனையாக அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் விசிட் பண்ண சொல்லுங்கள். பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த கோயில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய் பாய்.